ஹலோ குட்டீஸ், welcome to my channel. இந்த கதையுடைய பேர் மந்திர புல்லாங்குழல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ஜமீன்தார் இருப்பாராம். அவன் வந்து வடிகட்டின கஞ்சம்மா. எப்படின்னா எல்லார்ட்டையும் போய் அடிதண்டமாக போய் காசை கொடுத்துட்டு அடிதண்டமாக காசுகளை கொடுத்து கொடுத்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா காசுகளை வாங்கி வாங்கி இல்லாத இதெல்லாம் பேசி கீசி வட்டிக்கு வாங்கி கொடுத்து வட்டிக்கு கொடுத்து எக்ஸ்ட்ரா காசுகள்லாம் வாங்கி பொருள் பொண்ணுன்னு எல்லாரும் வவுத்தறிச்சலையும் கொட்டிக்கிட்டு வாங்கி சேர்த்து வச்சானாம் பொருளுகள்லாம். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுவானா, அழகேசன் ஒருத்தன் அவன் வீட்டில் வேலை செஞ்சானா. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான் அவன், ஐயா ஐயா நான் எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வரேன்யா ஊரில் போய் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ அந்த அழகேசனை விட அவனுக்கு மனசே இல்லை. நல்லா வேலை செய்கிறான், நம்மளுக்கு நம்பிக்கையாக இருக்கான் அப்படின்னு. இல்லையா நான் போயிட்டு ரெண்டு நாளில் திரும்பி வந்துடுறேன் அப்படின்னவும் அவனுக்கு காசு கொடுக்க மனசு இல்லை, வேலை செஞ்ச காசை. அதனால சரி இந்தா உனக்கு தங்க நாணயம் தாரேன்ட்டு அஞ்சு கான்ஸை அவன் கையில் கொடுத்துருவானா. இந்தா போய் உங்கள் அம்மாவை பார்த்துட்டு வாண்டு. சரின்னு சொல்லிட்டு இவன் சரியா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வர போகையில் ஒரு திருடன் என்ன பண்ணுவானா, அவங்க வீட்டில் என்னென்ன நடக்குது எல்லாம் நோட்டம் விட்டுக்கிட்டே இருப்பானா. அப்போ அந்த ஜமீன்தார் வீட்டில் திருட முடியாது, இந்த அழகேசன் ஊருக்கு போகிற டைம் பார்த்து ஒரு நாள் நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போய் பொருள் பொண்ணு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துடணும்னு ஐடியா போட்டிருக்கான். சரின்னு சொல்லிட்டு இவன் போகிறத பார்த்துட்டு இதுதான் நல்ல சமயம், இவன் போன பிறகு நம்ம ஜமீன்தார் இல்லாதப்ப அந்த வீட்டுக்குள்ளே போய் திருடிட்டு வந்துடலான்னு நினச்சிருக்கான். சரின்னா அழகேசன் என்ன பண்ணியிருக்கான், காட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கையில் இவன் என்ன பண்ணியிருக்கான், சரி திருடன் நம்ம போய் திருடிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருக்கான். அப்போ இவன் காட்டுக்குள்ளே வந்திருக்கான் அழகேசன். காட்டுக்குள்ளே வரையில் அப்போ ஒரு வயசான கிழவன் தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு கீழே வி விழுந்து கிடந்தானா மயக்கமாகி. அப்போ ஐயா ஐயா என்னாச்சு அவங்களுக்கு, ஏன் மயக்கப்பட்டு கீழே விழுந்து கிடக்குறீங்க, என்னாச்சு அப்படின்னையில, இல்லைப்பா நான் சாப்பிடலை, எனக்கு காசு பணம் இல்லை, நான் பட்னியாக கிடக்குறேன், பசியாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலப்பா, நீ உங்ககிட்ட ஏதாவது இருந்தால் கொடுப்பா அப்படின்னவும், சரி எந்திரிங்க பெரியவரேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இந்த காசு அஞ்சு கான்ஸ் கொடுத்தால அதில் ரெண்டை கொடுத்துருவானா, இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு. பரவாயில்லப்பா உனக்கு நல்ல மனசு இருக்குது அப்படின்ட்டு, சரிப்பா நீ எனக்கு உதவி செஞ்ச, நான் உனக்கு ஏதாவது உதவி செய்யணும், நீ என்கிட்ட என்ன வேணுமோ கேளு அப்படின்னையில உடனே இல்லை யோசிப்பானா, பரவாயில்ல கேளுப்பா, எனக்கு மந்திரம்லாம் தெரியும், அந்த மந்திரத்தில் உனக்கு நான் தர்றேன், ஆனால் உனக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும், மற்ற யாருக்கும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவானா. சரின்னு சொல்லிட்டு, சரியா எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு ஒரு மந்திர புல்லாங்குழல் கொடுங்க, அதை வந்து நான் ஊதுனேன்னா எல்லாரும் மகிழ்ந்து கேட்குற மாதிரி கொடுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் ஒரு மாதிரி மந்திரம் ஓதி அவனுக்கு அந்த மந்திர புல்லாங்குழலை கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவன் போயிடுவானான். சரின்னு சொல்லிட்டு இந்த மந்திர புல்லாங்குழலை எடுத்துக்கிட்டு வரையில இவன் என்ன பண்ணுவான், அந்த திருடன் ஓடி போய் அந்த ஜமீன்தார் வீட்டில் ஆள் இல்லாதப்ப நல்லா கோணி பையில் மூட்டையை கட்டிக்கிட்டு வர்ற வழியில், ஆஹா இந்த அழகேசன் கையில் கூட அஞ்சு கான்ஸ் இருக்கே, அதையும் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடலாம், பிடுங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டிருக்கான். சரின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே வந்திருக்கான். இவன் அந்த காட்டுக்குள்ளே வரையில டப்புன்னு என்ன பண்ணுவான்னா, கத்தியை வச்சு அந்த அழகேசனை மிரட்டுவானான். நீ ஜமீன்தார் வீட்டில் வேலை செய்கிற பையன் தானே, உங்ககிட்ட ஏதாவது இருந்தால் குடு குடுண்டானான். அப்போ வந்து என்கிட்ட எதுவும் இல்லை, பொய் சொல்லாத, உங்ககிட்ட இருக்குது நான் பார்த்தேன் அப்படின்னுல. சரி எதுக்கு நம்மளுக்கு இவன் கத்தியில் குத்தி நம்மளை கொன்றுவான், அதனால இந்த கான்ஸை நம்ம கொடுத்துடலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவானா, கான்ஸை கையில் கொடுப்பானா. மூணு கான்ஸ் இருந்துச்சுல, அதை கையில் கொடுப்பானா. கொடுக்கையில என்ன மூணு கொடுக்குற, ஜமீன்தார் உனக்கு அஞ்சு தானே கொடுத்தாரு, நீ எங்கே இன்னும் ரெண்டு அப்படின்னையில, இல்லை ஒரு பெரிய ஒரு உடம்பு சரியில்லாமல் இருந்தார், அவருக்கு நான் கொடுத்துட்டேன், நீ பொய் சொல்லாத பொய் சொல்லாதன்னு சொல்லி மிரட்டியிருக்கான். அப்படியா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு, சரி சரி இரு, உனக்கு கான்ஸ் தானே வேணும், இந்த புல்லாங்குழலை ஊதுனா இந்த புல்லாங்குழலுக்குள்ளே இருக்குது கான்ஸு அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படியா சரி ஊது அப்படின்னு இருக்கான். அந்த புல்லாங்குழலை ஊதியிருக்கான். ஊத ஊத இவன் தைய கத தையத்தக்கா தையத்தக்கான்னு ஆடி குதிச்சிருக்கான். அப்புறம் கொஞ்சம் போக போக கத்த ஆரம்பிச்சிருக்கான். ஐயோ முத புல்லாங்குழலை நிப்பாட்டு, வாசிக்கிறத நிப்பாட்டு, உங்ககிட்ட நான் கொடு பறிச்ச இது ஜமீன்தார்ட்ட பறிச்ச எல்லாத்தையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னானா. அதோட புல்லாங்குழலை நிப்பாட்டவும் அவன் க திருடின பொருள், இவன்கிட்ட திருடின பொருள் எல்லாத்தையும் அவன்கிட்ட கொடுத்துருவானா. கொடுத்தவொன்னே அவன் என்ன பண்ணுவானா, ஓடி போய் மரத்தடியில் கட்டி போட்டுருவானா அந்த திருடனை. கட்டி போட்டு ஜமீன்தார் வீட்டுக்கு போனால் ஜமீன்தார், ஐயோ என் பொருள் போச்சே, என்னுடைய இதெல்லாம் போச்சே, நான் ஒவ்வொருத்தவங்களையும் அடித்து பொழைச்சி வாங்கி வச்சேன், ஏமாற்றி ஏமாற்றி வாங்கி வச்சேன், ஆனால் இப்போ எனக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சேன்னு அடிச்சுக்கிட்டான் அவன். அப்போ ஐயா ஐயா நீங்கள் அழுவாதீங்க, நான் உங்கள் பொருளை ஃபுல்லாக மீட்டி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு ஒரு திருடன் வந்து எடுத்துகிட்டு போய் மூட்டையில் எடுத்துகிட்டு போய் போக போனால் நான் நான் திருடி அதை வந்து கொண்டு வந்துட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கட்டி வச்சிட்டேன் மரத்தில் அவனை அடித்து அப்படின்னு சொன்னானான். அப்புறமா சந்தோஷப்பட்டு, பரவாயில்லப்பா எனக்கு போன பொருள் வந்துருச்சு, இனிமே நீ தான் எனக்கு லாஸ்ட்டு வர என்னோட வேலை செய்யணும், இந்தா உனக்கு நான் பொண்ணு பொருள் வீடு வாசல்லாம் தாரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவானான். சரியா நான் போ போயிட்டு வரேன், எங்கள் அம்மாவோட போய் நான் சந்தோஷமாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கிக்கிட்டு வீடும் கொடுப்பானான். வீடை வாங்கிட்டு அம்மாவோட போய் சந்தோஷமாக வாழ்வானான். இந்த கதையோட அர்த்தம் மந்திர புல்லாங்குழல் அப்படின்ட்டு. அவன் வந்து உண்மையாக இருந்ததுனால தான் அவனுக்கு அந்த பெரியவர் புல்லாங்குழல் கொடுத்துருக்காரு. அதனால அவன் போய் இந்த காசு பணத்தை வச்சு நம்பிக்கையாக இருந்ததுனால ஜமீன்தார் அவனுக்கு இந்த பொற்காசுகளை கொடுத்து சந்தோஷமாக இருக்க வச்சுருக்காரு அம்மாவோட. அதனால் அவன் அம்மாவோட போய் சந்தோஷமாக இருந்தானான். இதுதான் இந்த கதையோட அர்த்தம். குட்டீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே போய் பெல் பட்டனை அமைக்கிருங்க. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஏதாவது தப்பாக இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் கரெக்டாக சொல்கிறேன். நீங்கள் ஓ சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். குட்டீஸ் எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.